ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் நலமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இப்போ நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுக்குள்ளே செல்லலாம். என்ன விடயம் பார்க்க போகிறோம் இன்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் அதிகரிக்கணும்னு சொன்னால் வெற்றிலை பரிகாரம், அது எப்படி வழிபாடு செய்கிறது, எப்படி பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறேன். பணத்தை வந்து சம்பாதிக்கணும்னு சொன்னால் நினைத்தவுடன் நம்மளால் சம்பாதிக்க முடியாது இல்லையா? அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கான ஏதாவது ஒரு வழியை வந்து தேர்வு செய்யணும். வேலை செய்வதோ அல்லது தொழில் செய்வதோ என்று ஏதாவது ஒரு வழியை வந்து தேர்வு செய்து அதன் மூலம்தான் பணத்தை வந்து சம்பாதிப்போம். எப்படி வந்து வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து செய்யக்கூடிய அந்த செயலில் வந்து அவர்களுக்கு வெற்றிகள் கிடைத்தால் தானே அதன் மூலம் வந்து லாபம் ஏற்படும், செல்வ வளம் உயரும் இல்லையா? அப்படி வந்து லாபம் ஏற்படணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், வெற்றிலையை வைத்து வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். செல்வ வளம் அதிகரிக்க வேணும்னு சொன்னால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் வந்து நமக்கு வேண்டும். அப்படி வந்து மகாலட்சுமியின் அருளை வந்து பெறுவதற்கு தான் பலவிதமான பரிகாரங்கள் இருந்தாலும் வெற்றிலையை வைத்து வந்து நாம் ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்கிறது. மகாலட்சுமிக்கு உரிய அம்சமாக திகழக்கூடிய வெற்றிலையை வைத்து பரிகாரம் செய்வதன் மூலம்தான் நமக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லி கூறப்படுகிறது. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள இருக்கக்கூடிய புதன் கோரையில வந்து நீங்கள் செய்யுங்கள். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையாக பெருமாள் வந்து இருக்கிறார். பெருமாளுக்கு உகந்த நாளாக புதன்கிழமை இருக்கிறது இல்லையா? அதனால் தான் வந்து அது மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக இருக்கிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள் அல்லவா? அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமை அன்று தான் நாம இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அப்பதான் நம்மளுடைய வியாபாரத்துல நல்ல முன்னேற்றமும் லாபமும் வந்து உண்டாகும். இதற்கு வந்து கிழியாத நல்ல வெற்றிலையாக 5 வெற்றிலைகளை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. அந்த 5 வெற்றிலைகளையும் வந்து சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்துட்டு ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய நெய்யை வந்து தடவணும். பிறகு வந்து ஒன்றின் மேல் ஒன்றாக நீங்கள் அதை வச்சுட்டு பச்சை நிற துணியை வந்து வைத்து மடித்து மூட்டையாக வந்து கட்டி கொள்ளுங்கள். இதை வந்து வீட்டு பூஜை அறையில், அதாவது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெருமாள், மகாலட்சுமி இவர்கள படத்திற்கு முன்பாக வைத்துட்டு செல்வ வளம் அதிகரிக்கணும், நான் வந்து செய்யக்கூடிய வேலையிலேயோ தொழிலிலேயோ எனக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகணும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இதை அப்படியே வந்து எடுத்து கொண்டு போய் வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வைத்து விடுங்கள். அடுத்த வாரம் இந்த வெற்றிலையை வந்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புதிதாக 5 வெற்றிலையை வந்து வாங்கி இதே முறையில் வந்து நீங்கள் செய்யுங்கள். இப்படி வந்து நீங்கள் செய்வதன் மூலம்தான் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். வேலை செய்பவர்களுக்கு அவர்கள் வேலையில முன்னேற்றம் ஏற்படும்.
அதன் மூலம் வந்து பணவரவும் வந்து ஏற்படும். புதிதாக வந்து தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பித்த பிறகு கூட தொழில் தொடங்கினீங்கன்னு சொன்னால் அந்த தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மகாலட்சுமியை வந்து முழு மனதோடு நம்பி மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த வெற்றிலையை வைத்து நீங்கள் இந்த முறையில் பரிகாரம் செய்யும் பொழுதுதான் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பெருமாள், மகாலட்சுமி மற்றும் குலதெய்வத்தின் அருளால் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய நீங்கள் என்ன செயல் செய்தாலும் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகி அதன் மூலம் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.